நீங்கள் எப்போதாவது லட்சியத்தின் உச்சியில் இருந்தும் அதே சமயம் சோம்பேறியாகவும் இருந்திருந்தால் இந்த கதை உங்களுக்காக. இது உங்கள் வாழ்க்கையை பற்றிய உங்கள் பார்வையை என்றென்றும் மாற்றிவிடலாம். ஒரு காலத்தில் பச்சை வயல்களும் நிழல் தரும் உயரமான மரங்களும் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமத்தில் அமீர் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அமீருக்கு வயது 25. அவன் வலிமையானவன், ஆரோக்கியமானவன், ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக கனவுகள் நிறைந்தவன். அவன் அடிக்கடி நண்பர்களிடம் சொல்வான், ஒரு நாள் நான் இந்த கிராமத்தின் செல்வ வளம் மிக்க விவசாயியாக மாறுவேன். என் வயல்கள் பொன்னிறமான பயிர்களால் பிரகாசிக்கும். எல்லோரும் என்னிடம் வந்து ஆலோசனை கேட்பார்கள். கிராமத்தில் உள்ள அனைவரும் அமீரின் லட்சியத்தை பெரிதும் பாராட்டினர். ஆனால் ஒரே ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அமீர் ஒரு சோம்பேறி. சூரியன் உதிக்கும் போது மற்ற விவசாயிகள் வயல்களுக்கு செல்வார்கள். ஆனால் அமீர் படுக்கையிலேயே படுத்திருப்பான். வெயிலில் வேலை செய்யும் போது இவன் நிழலில் உட்கார்ந்து தன் கனவுகளை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருப்பான். அவனுக்கு எப்போதும் பெரிய திட்டங்கள் இருந்தன. ஆனால் செயல்பாடு துளியும் இல்லை. வெற்றியை கற்பனை செய்வதை அவன் நேசித்தான். ஆனால் வெற்றிக்கு தேவையான கடின உழைப்பை அவன் வெறுத்தான். ஒரு மாலை அமீரின் மாமா, ஒரு வயதான மற்றும் ஞானமான விவசாயி, அவனை பார்க்க வந்தார். மாமா அமீரின் காலி வயலை பார்த்தார். நிலம் வளமானதாக இருந்துச்சு, ஆனா எதுவுமே வளரவில்லை. மாமா கேட்டார், அமீர், உன் நிலம் ஏன் காலியாக இருக்கிறது? நீ பொன் பயிர்களை பற்றி பேசுகிறாய், ஆனால் நான் வறண்ட மண்ணை மட்டுமே பார்க்கிறேன். அமீர் சிரித்தான். மாமா, கவலைப்படாதே, நான் நாளை தொடங்குவேன். என் வயல் எல்லா வயல்களையும் விட சிறந்ததாக இருக்கும், பாருங்கள். முதியவர் பெருமூச்சு விட்டார். இந்த நாளை என்ற வார்த்தையை அவர் பல முறை கேட்டிருக்கிறார். எனவே அமீருக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செஞ்சாரு. மாமா தனது பையிலிருந்து இரண்டு சிறிய பைகளை எடுத்தார். உள்ளே இரண்டு வெவ்வேறு விதைகள் இருந்தன. அவற்றை அமீரிடம் கொடுத்து சொன்னார், அமீர், இவை சாதாரண விதைகள் அல்ல, இவை மந்திர விதைகள். முதலாவது லட்சியத்தின் விதை. இதை நட்டு தினமும் தண்ணீர் ஊற்றினால் இது பழங்கள், நிழல் மற்றும் செல்வத்தை தரும் ஒரு மாபெரும் மரமாக வளரும். இரண்டாவது, இது சோம்பலின் விதை. இதை நட்டுவிட்டால் இது மிக வேகமாக வளரும். ஆனால் உன் முழு வயலிலும் களைகளை பரப்பி மற்ற எல்லாவற்றையும் அழித்துவிடும். அமீர், இப்போது இரண்டு விதைகளும் உன் கையில் இருக்கு. உன் வயலின் மற்றும் உன் வாழ்க்கையின் எதிர்காலம் நீ எதை கவனிக்கிறாய் என்பதை பொறுத்ததுதான் அப்படின்னு மாமா சொல்லிட்டு விதைகளை கொடுத்துட்டு போயிட்டாரு.
அமீர் நினைத்தான், நிச்சயமாக நான் லட்சியத்தின் விதையை மட்டுமே நடுவேன், எனக்கு வெற்றிதானே வேண்டும். ஆனால் காலை நேரம் வந்தது. அமீர் களைப்பாக உணர்ந்தான். அவன் சொன்னான், நான் நாளை அதை நட்டு விடுவேன். நாட்கள் வாரங்களாக மாறுச்சு. இறுதியாக சலிப்பிலும் பொறுமையின்மையிலும் அவன் இரண்டு விதைகளையும் அருகருகே நட்டான். தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அமீர் அந்த விதைகளுக்கான எந்த விதமான பராமரிப்புகளையும் கொடுக்காம பிறகு கவனித்துக் கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். வாரங்கள் ஓடின. அமீர் விதைகளை மறந்தே போனான். தன் நாட்களை தூக்கம், கிசுகிசுப்பு மற்றும் வெற்றி கனவுகளில் கழித்தான். பின்னர் ஒரு நாள் அவன் வயலுக்கு சென்றான். அவன் அதிர்ச்சி அடைந்தான். சோம்பலின் விதை மிக வேகமாக வளர்ந்திருந்தது. அடர்ந்த களைகள் மண்ணை மூடி எல்லா இடங்களிலும் பரவி நிலத்தை முழுமையாக அடைச்சிச்சு. மேலும் லட்சிய விதை அது பலவீனமாக, சிறியதாக, கிட்டத்தட்ட இறந்து கொண்டிருந்தது. ஏனெனில் அதற்கு தண்ணீர் இல்லை, கவனிப்பும் இல்லை. அமீரின் கனவு ஒரு கண்ணீரை வரவழைக்கக்கூடிய கனவாக மாறிவிட்டது. அவனுடைய மாமா திரும்பி வந்து வயலை பார்த்தார். அவர் சொன்னார், அமீர், உன் நிலத்தை பார், இதுதான் உன்னுடைய வாழ்க்கை. லட்சியம் என்பது ஒரு சிறிய விதை போன்றது. அதற்கு தினசரி செயல், கவனிப்பு மற்றும் முயற்சி தேவை. வேலை இல்லாமல் அது இறந்துவிடும். ஆனால் சோம்பல் சோம்பல் தானாகவே வளரும். அது வேகமாக பரவி அதன் பாதையில் உள்ள எல்லாவற்றையும் அழித்துவிடும். அமீர், நீ பெரியவனாக வேண்டும் என்று விரும்பினாய். ஆனால் உன் சோம்பல் நாளை என்ற வார்த்தையின் உதவியுடன் உன் எதிர்காலத்தை ஏற்கனவே திருடிவிட்டது. அமீர் மண்டியிட்டு விழுந்தான். அவன் இறந்து கொண்டிருந்த லட்சிய விதையை தொட்டான். கண்ணீர் அவன் கண்களை நிரப்பியது. முதல் முறையாக அவன் உண்மையை உணர்ந்தான். கனவுகள் மட்டும் போதாது, செயல் மட்டுமே அவற்றை உயிரோடு வைக்கும். அந்த இரவு அமீரால் தூங்கவே முடியவில்லை. அவன் வீணாக்கிய நேரம், கொடுத்த காலியான வாக்குறுதிகள், இழந்த வாய்ப்புகள் அனைத்தையும் பற்றி சிந்தித்தான். தனக்குத்தானே முணுமுணுத்துக் கொண்டான், நான் இப்போது மாறாவிட்டால் இந்த சோம்பல் என்னை என்றென்றும் ஆட்கொண்டு விடும். மறுநாள் காலை சூரியன் உதிக்கும் முன் அமீர் எழுந்தான். அவன் கைகளால் சோம்பலின் அடர்ந்த களைகளை பிடுங்கி எறிந்தான். அது கடினமாக இருந்தது. அது அவன் முதுகில் வலியை ஏற்படுத்தியது. அவன் கைகள் ரத்தம் கசிந்தன. ஆனால் அவன் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தான். அவன் லட்சிய விதைக்கு தண்ணீர் ஊற்றினான். அவன் அதை ஒவ்வொரு நாளும் கவனிச்சுக்கிட்டே வந்தான். மெதுவாக லட்சிய விதை ஒரு வலிமையான செடியாக வளர்ந்தது. ஆண்டுகள் கடந்து அது ஒரு பெரிய மரமாக மாறி பழங்கள், நிழல் மற்றும் செல்வத்தை அளித்தது. அமீரும் மாறினான். அவன் இனி சோம்பேறியாக இருக்கவில்லை. தன் சோம்பலை எதிர்த்து வென்ற விவசாயியாக கிராமத்தில் அறியப்பட்டான்.
அன்பானவர்களே, அமீரின் கதை விவசாயத்தை பற்றியது மட்டுமில்லைங்க, அது நம்முடைய வாழ்க்கையை பற்றியதும் தான். நம்ம ஒவ்வொருவரும் நமக்குள்ள இரண்டு விதைகளை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒன்று லட்சியம், மற்றொன்று சோம்பல். லட்சியம் நீங்க அதை தினசரி முயற்சி செஞ்சு ஒழுக்கம் மற்றும் செயல்களால் ஊட்டினால் மட்டுமே அது வளரும். சோம்பல் அது தானாகவே வளர்ந்துரும். ஆனா அது வேகமாக பரவி நம்முடைய கனவுகளை ஆழமாக வேரூன்றி அழிச்சிருங்க. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அற்புதமா ஒரு கவியில சொல்லியிருப்பாங்க, தின்று திரிந்து உறங்கவோ பிறந்தோம் என்று நினைந்ததால் ஏனென உணர்ந்தோம், அன்றாட வாழ்வை அறிந்து அனுபவிக்க இன்றெனும் விரைந்து எழுச்சி பெற்று உய்வீர். விலங்குகள் மட்டும்தாங்க தின்று திரிந்து உறங்க பிறந்திருக்கு. ஆனா மனிதனுடைய நிலை அப்படி இல்லைங்களே. அதனால நாளை என்பதற்காக இனிமே காத்திருக்கவே வேண்டாங்க. இப்போதே இந்த நொடியிலேயே நம்ம தொடங்கலாங்க. உங்களுடைய லட்சியத்திற்கு தண்ணீர் விடுங்க. சோம்பலின் களைகளை எல்லாம் பிடுங்கி எரிஞ்சிருங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கனவுகள் இறந்துகிட்டே இருக்குங்க. நீங்க இப்போது எடுக்கும் சிறிய செயல் உங்களுடைய முழு எதிர்காலத்தையும் தீர்மானிக்குங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றும் மதிப்புமிக்க ஒன்றை கற்றுக்கொண்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீங்க. எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பெரிய கனவுகள் உள்ள ஆனாலும் சோம்பலோட போராடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு இதை பகிருங்க. உங்களுடைய லட்சியத்தை வளர்த்து நீங்கள் கனவு காணும் வாழ்க்கையை வாழ உங்களுடைய வெற்றி பயணம் இனிதே தொடங்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.